வணக்கமுங்க. நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் வச்சுருப்போங்க. வரக்கூடிய விருந்தாளிகள்லாம் வயிறார சாப்பிட்டு மனதார வாழ்த்திட்டு போவோம்னு நினைப்பீங்க. அப்படி அருமையான ஒரு காலை டிஃபனுங்க. திருச்சூர் இலையாப்பத்தில் ஆரம்பித்து வடகரின்னு சொல்லிட்டு அருமையான ஒரு மெனு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். உங்கள் வீட்டு விசேஷம், காலையில் கல்யாணம், நிச்சயதார்த்தம் எதாக இருந்தாலும் காலையில் ஒரு நல்ல மெனுவோட டிஃபன் போடணும்னா நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்க்கணுங்க. அவ்வளவு அருமையான மெனுவை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம Nantha Food and Travelல இந்த வீடியோ உட்பட பல வீடியோக்கள் இந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோக்களை பதிவு பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த வீடியோக்களை பார்த்துட்டு மற்ற வீடியோவும் போய் பாருங்கள். வாங்க, அப்படியே ட்ராவல் ஆகி போய் நல்லா அருமையான டிஃபன் சாப்பிட்லாமுங்க. இது என்னங்க இது தம்பி? இது என்ன? திருச்சூர் இலையாப்பமா, மெதுவடை, சோள பணியாரம், சோள பணியாரம் சூப்பர். அப்படி சாப்பிட்டு இது என்ன? இளநீர், இளநீர் ஹாட் அண்ட் இட்லியா? சார் அப்புறம் வாங்கிக்கலாம் தம்பி. வா, சட்னி கொடுங்க, சாம்பார் கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
வா வா, நாங்க இருக்கோம்.
என்னது வெண் பொங்கலா? பொங்கல் பொங்கல் வாங்க தம்பி, பொங்கல் வாங்க, பொங்கல் வாங்க. கொஞ்சமா பொங்கல், கொஞ்சம் அந்த பிரியாணி கொஞ்சமா லைட்டா, காளான் பிரியாணி, காளான் இல்லை காளான் பிரியாணி கொஞ்சமா வச்சுக்க.
சாப்பிட்டு
பார்த்து பார்த்து. ஆ, என்ன குழம்புங்க இது?
இன்னொன்னு வடகறி, இது தேங்காய் பால், இடியாப்பம்.
என்ன வடகறிங்களா? தேங்காய் பால், இடியாப்பத்துக்கு தேங்காய் பால். நீங்க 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 சொல்லுங்க.
இடியாப்பம் தான் ஒன்றுங்களா?
அப்படியா? எடுத்துக்கோங்க. ஏப்பா வடகறி இருக்குதப்பா, வடகறி செமையா இருக்கு. வடகறி அண்ணா, வடகறி நல்லா இருக்கு, வாங்கி பாருங்க. சூப்பரா இருக்கு, புதுசா இருக்கு. மாமா எங்க போனீங்க? பொழுதோட எங்க போனீங்க? வீடியோவிலே இல்லை நீங்க. அங்க அந்த கல்யாணத்துல. ஆ படியா சாப்பிடுங்க. ஆ ஆ சிவு அது ரொம்ப அதில் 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 அண்ணா சாப்பிட்டீங்களா? அன்னைக்கு சாப்பிட்டீங்களா இல்லையா?
அண்ணா அண்ணா சாப்பிட்ற தட்டு வச்சு.
நாங்க ரெண்டு பேரும் பணியாரம் சாப்பிடுவோம். தனியா அதாவது பூரி இருக்க மாட்டேங்குது. பூரா தட்டு வரையும் அங்கேயே தெரியாது. தனியாக வாங்கி வச்சாச்சு. சாப்பிட முடியாது. பூரி வாங்கிக்கோ. பூரி பூரி இங்கே வந்து கொடுக்குறாங்க. இங்கே கொடுக்குறாங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன் தம்பி.
மண்டபத்துல கரெக்டா டைம் ஐயர் வந்துன்னா தேவையே நம்ம வந்தாரு.
பொன்னுவேல்.
ஸ்டேட்டஸ் வை, நியூ கட்டம் வை. அண்ணா இப்பதான் வரீங்களா?
சுரேஷ், ஏய் எப்படி இருக்குது? சாப்பிடு. சாப்பாடு எப்படி இருக்குது தம்பி?
உருளைக்கிழங்கு சாம்பார்.
உருளைக்கிழங்கு ஆனா நல்லா இருக்காது. தோசைக்கு தானே கேட்குறீங்க? கொஞ்சம் நல்லா இருக்கு. நான் விரும்புவேன், கொஞ்சம் கிழங்கு நல்லா விரும்புவேன். அதனால வந்து அது நல்லா இருக்கு. வணக்கங்க.
வணக்கங்க.
என்னென்ன மெனுன்னு சொல்லுங்க நீங்க. காலையில டிஃபன் சூப்பரா இருந்தது.
ஸ்வீட் வந்துங்க திருச்சூர் இலையாப்பங்க.
சரிங்க.
பைனாப்பிள் கேசரிங்க.
சரிங்க.
மெதுவடை பள்ளி விளையுங்க.
சரிங்க.
இளநீர் ஆட்டின் இட்லிங்க, தேங்காய் சட்னிங்க, குடமிளகா சட்னிங்க, சாம்பாருங்க, சோள பணியாரங்க, ஐந்தரிசி பொங்கலுங்க, காளான் பிரியாணிங்க, தயிர் பச்சடிங்க, பூரிங்க, உருளைக்கிழங்கு மசாலுங்க, இடியாப்பங்க, காரைக்குடி தேங்காய் பாலுங்க, வடகறிங்க, காலிஃப்ளவர் மசால் தோசைங்க, பிளெயின் தோசைங்க, ஆனியன் ரவா ரோஸ்ட்டுங்க, கோதுமை உப்புமா, தயிருங்க.
சூப்பர், எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருந்தது. நம்ம கேட்டரிங் பேர் சொல்லுங்க.
பாலாஜி கேட்ரிங், கிளாம்பாடிங்க.
கிளாம்பாடிங்க.
ஆமாங்க.